Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க தி chennai silksலேருந்து variety of super saree collections தாங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வரும். பாருங்கள், 275 ருபீஸ்க்கெல்லாம் தான் இந்த சாரீஸுங்க. அதுவும் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் லினன் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேறு எந்த ஷாப்லையும் கிடைக்காது. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க. பாருங்கள், வெறும் 275 ருபீஸ் மட்டும்தான். கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, நல்ல வைப்ரண்டான சூப்பர்பான கலர்ஸில் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லாமே அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்களேன். எல்லாமே வந்து சில்வர் லைன் சாரீஸ் தாங்க. இதெல்லாமே வந்து 275 ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு சாரியும் சூப்பராக இருக்குது. இது வந்து வெறும் 245 ருபீஸுங்க. லினன்ல வந்து சில்வர் ஜரி இருக்கிறது வந்து உங்களுக்கு 275 ருபீஸ்க்கும், ஜரி இல்லாதது வந்து 245 ருபீஸ்க்கும் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு 275 ருபீஸ் தாங்க. இந்த சாரீ கலர் பாருங்கள், நல்ல ப்ளூ ஷேடில் சூப்பராக இருக்குது. குட்டியான ஒரு நல்ல சம்கி ஒர்க்கெல்லாம் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு சாரீங்க இது. ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் தாங்க. இது வந்து 495 ருபீஸ் வருதுங்க. இது நல்ல ஒரு லைட் க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்குங்க. எல்லா சாரீஸும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சில்வர் ஜெரி மாதிரி கொடுத்துருக்கு. சில்வர் ஜெரி கொடுத்துருக்கு சாரீஸ் எல்லாம் 275 ருபீஸுங்க.
இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைனுங்க. இதுவும் சில்வர் ஜெரி சாரீ தான். வெறும் 275 ருபீஸ் தாங்க இதோடைய ப்ரைஸுங்க. எல்லா சாரீஸும் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பிலோ 500 ருபீஸ் இருக்க சாரீஸ் தாங்க இதெல்லாம். இந்த சாரீ பாருங்கள், ஹைதராபாத் மோனோ காட்டன் சாரீங்க. இதுவும் வந்து உங்களுக்கு 495 ருபீஸ் தாங்க. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இப்போ சம்மருக்காக நிறைய கொண்டு வந்திருக்குங்க. சம்மருக்கு உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸ்க்கு ஒரு செக்ஷனே இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பியூர் காட்டன் சாரீஸ் தாங்க. கலர் காம்பினேஷன் கூட பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கு. காட்டன்லேயே வந்து பிரிண்டட் டைப்லான ஒரு சாரீங்க இது. இது வந்து உங்களுக்கு 1395 ருபீஸ் வருதுங்க. எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சாரீ உங்களுக்கு வந்து காட்டன்லேயே வந்து ஃபேன்சி காட்டனுங்க. 695 ருபீஸ் வருதுங்க. ஃபுல்லாக சில்வர் ஜெரி தாங்க. இதில் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட கட்டிக்கலாங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு ஷேட்ஸ் நிறையா இருக்குங்க. இந்த சாரியெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிண்டட் டைப்லான ஒரு சாரீ 495 ருபீஸ் தாங்க. இதெல்லாம் பியூர் காட்டன் தாங்க. எல்லாமே வந்து 495 ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க.
இந்த மாதிரி சாரீஸில் உங்களுக்கு கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ரொம்ப சூப்பர்வான சாரீ கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாம். நம்ம chennai silksல ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க. அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.